ஹாய் கைஸ், இன்றைக்கி ஒரு மினி விளாக் பார்க்கலாமா? அக்காவை பார்க்குறதுக்காக திருச்சி தான் போயிருந்தேன். நான் வந்து இங்கேருந்து திருச்சி போயிருந்தேன். அம்மா அப்பாலாம் தூத்துக்குடிலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அக்கா வீட்டிலேருந்து பார்க்கும்போது பக்கத்தில் வந்து ஒரு மலை இருந்துச்சு. அந்த மலையில் ஒரு கோயில் கூட இருந்துச்சு. நான் போயிட்டு கொஞ்ச நேரத்துலேயே அப்பா அம்மாவும் வந்துட்டாங்க. ஸோ மொத்தமாக சர்ச்சுக்கு கிளம்பி போயிட்டோம். சர்ச்சுக்கு வந்து நடந்து தான் போய்கிட்டு இருந்தோம், பக்கத்தில் தான் இருந்துச்சு. ஸோ இதுதான் திருச்சிக்கு ஃபஸ்ட் டைம் நாங்கள். ஏன்னா ஊருக்கு போகும்போது திருச்சி கொஞ்சம் போர்டு பார்த்துட்டு டாட்டா சொல்லிட்டு போயிடுவோம். இதுதான் திருச்சியில் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி சுற்றி பார்க்குறது. ஸோ ஒரு மலை இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அது வந்து சர்ச்சுக்கு பக்கத்துலேயே தான் அந்த மலை இருந்துச்சு. சர்ச்சுக்கு போயிட்டு சர்ச்சில் வந்து ஒரு பழம் இருந்துச்சு. என்ன பழம் அப்படின்னா அந்த செடி இருந்து அந்த மரம் பேர் வந்து கருப்பட்டி பழம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அப்பா வந்து அந்த பழத்துக்கு பேர். ஏன்னா அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் இந்த மீன் முட்டையில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இனிப்பாக நல்ல ஒரு வாசமாக இருந்துச்சு. அதனால எங்கள் ஊரில் அதுக்கு பேர் கருப்பட்டி பழமா. உங்கள் ஊரில் அதுக்கு என்ன பேர்னு சொல்லுங்கள். அதோட உண்மையான பேர் தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுதான் அந்த பழம். எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு அக்காவும் தம்பி எல்லாமே சாப்பிடவே இல்லை. ஏன்னா அது உள்ளே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி மீன் முட்டை அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் நல்லா இருக்குன்னு தான் சாப்பிட்டாங்க. ஸோ அந்த டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, அந்த பழத்தோட டேஸ்ட்டு. அதோட உண்மையான பேர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த நான் சொன்னேன்ல பக்கத்தில் ஒரு மலை இருந்துச்சு. ஸோ அந்த மலைக்கு தான் நாங்கள் அடுத்து போக போகிறோம். அது கொஞ்சம் பக்கத்தில் தான், ஆனால் கொஞ்சம் சுற்றி உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. அங்கே போயிட்டு சுற்றி கொஞ்சம் பாறை தான் அதிகமாக இருந்துச்சு, செடி கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ நல்லா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்ல நல்ல இடமும் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம சென்னை அந்த மாதிரி இருக்கும்ல அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஸோ அங்கே வந்து நம்ம விராலி மலை அப்படின்ட்டு இருந்துச்சு. அந்த மலைக்கு மேலே கோவிலுக்கு கீழே அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அங்கே போய் நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து பார்க்கும்போது வியூ வேறு லெவலில் இருந்துச்சுங்க, சொல்லவே வேண்டாம். ஏன்னா தூரத்தில் தெரிகிற மலை, அந்த பனி மூட்டம், அப்புறம் இந்த வீடு, அப்புறம் அந்த ம செடி கொ செடி அந்த மரம்லாம் பச்சை பசையாக தெரிகிறது சூப்பராக இருந்துச்சு. அந்த வியூ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி டைம் கிடச்சுன்னா நீங்கள் எங்கே போவீங்கன்னு சொல்லுங்கள். இல்லை பீச் ஸ்டேஷன் போவீங்களா, இல்லை இந்த மாதிரி மவுண்டெயின்ஸ் போவீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா மேக்ஸிமம் நான் வந்துட்டு ஊரில் பீச் இருக்கிறனால அடிக்கடி பீச்சுக்கு தான் போவேன். ஸோ இந்த மாதிரி மவுண்டெயின்க்குலாம் போக ரொம்ப ஆசைப்படுவேன். ஸோ இன்றைக்கி அதை பார்க்கறதுல ரொம்பவே சந்தோஷம். ஸோ அங்கேருந்து கீழே வந்து நிறைய ஸ்நாக்ஸ் கடைலாம் இருந்துச்சு, வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நானும் ஊருக்கு கிளம்பிட்டேன் நைட்டு. ஏன்னா எனக்கு டென் தேர்ட்டிக்கே பஸ்ஸு. ஸோ அங்கேருந்து கிளம்பி ஊருக்கு வந்தாச்சு. அடுத்த விளாக்ல பார்க்கலாம். பாய்.